தமிழகத்தில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி பொதுத் தேர்வில் மாநில அளவில் இரண்டாவது இடத்தையும் மாவட்ட அளவில் முதலிடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளது RKR கல்வி நிறுவனங்கள். RKR கல்வி நிறுவனங்களில் பயின்ற பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி மாணவி க யுகாசினி தமிழில் தொன்னூற்றி ஒன்பது, ஆங்கிலத்தில் தொன்னூற்றி ஒன்பது, கணிதத்தில் நூறு, அறிவியலில் நூறு, சமூக அறிவியலில் நூறு என மொத்தம் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் சாதனை படைத்துள்ளார். கா யுகாசினி திருப்பூர் மாவட்ட அளவில் முதலிடத்தையும் மாநில அளவில் இரண்டாவது இடத்தையும் பெற்றுள்ளதை அடுத்து ஆசிரிய பெருமக்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்நிகழ்ச்சியில் RKR கல்வி நிறுவனங்களுடைய தலைவர் RKR ராமசாமி அவர்கள், RKR கல்வி நிறுவனங்களுடைய செயலாளர் கார்த்திக் குமார், RKR கல்வி நிறுவனங்கள் RKR குருவித்யாலயா பள்ளி தலைமை ஆசிரியர் செல்வகுமார், RKR கல்வி நிறுவனங்கள் RKR கிரிக்ஸ் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மாலா, RKR கல்வி நிறுவனங்கள் RKR ஞானோதய பள்ளி தலைமை ஆசிரியர் மஞ்சுளா தேவி ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிறுவனங்கள் மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கு மாணவி நன்றி தெரிவித்தார். உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் எட்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஒன்று இரண்டு ஆறு ஐந்து eight three double zero one nine one two six five என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.